இதில் இந்த வெர்பு ஃபால இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டோம். ஃபாலனா அவன் செய்தான். ஃபால, ஃபாலா அந்த இரு ஆண்கள் செய்தார்கள். ஃபாலு அந்த ஆண்கள் பல பேர் செய்தார்கள். ஃபாலத் அவள் செய்தாள். ஃபாலத்தா அந்த இரு பெண்கள் செய்தார்கள். ஃபால்ன அந்த பெண்கள் செய்தார்கள். ஃபால்த நீ செய்தாய், அதாவது ஆணை பார்த்து சொல்லும்போது நீ செய்தாள் செய்தாய். ஃபால்துமா நீங்கள் இரு ஆண்கள் செய்தீர்கள். ஃபால்தும் நீங்கள் செய்தீர்கள், அதாவது பல ஆண்களை குறிக்கக்கூடியது. அதேமாரி ஃபால்தி நீ செய்தாய், பெண்ணை குறிக்கக்கூடியது. ஃபால்துமா இது ரெண்டுக்கும் காமன் தான். நீங்கள் இரண்டு ஆண்கள் செய்தார்கள், இரண்டு பெண்கள் செய்தார்கள், ரெண்டுக்கும் ஒரே வார்த்தை தான். ஃபால்துமா ரெண்டுக்கும் சேம் தான். நீங்கள் இரு பெண்கள் செய்தீர்கள். ஃபால்துன்ன நீங்கள், அதாவது பெண்கள் பல பேரை பார்த்து ஃபால்துன்ன அப்படின்னா நீங்கள் செய்தீர்கள். அதுக்கு அடுத்தது ஃபால்து நான் செய்தேன், ஃபால்னா நாங்கள் செய்தோம். இதுதான் வந்து இது ஒரு இது வந்து நம்ம மனப்பாடமாக தெரிஞ்சிக்க வேண்டிய பகுதி. இப்போ ஒரு ஒரு வெர்பை எடுத்துக்கிட்டால் அதுலேருந்து ஜெண்டரு எல்லாமே தெரியும்னு சொன்னேன் இல்லையா முன்னாடி. அதில் பாருங்கள், ஃபால அப்படின்னா இதுதான் வெர்பு, பேசிக் வெர்பு. அது வந்து அவன் செய்தான் அப்படின்னு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபாலா, ஃபாலானா அந்த இரு ஆண்கள் செய்தார்கள். இங்கே வந்து ஜெண்டர் வந்துருச்சு, ஆண்கள்னு சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் ஃபாலா அப்படின்னாக்கா ரெண்டு பேரை சொல் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அதே வந்து மூ பல பேரை சொல்லக்கூடியது வந்து ஃபாலு நீங்கள் செய்தீர்கள், அதாவது அல்ல அந்த ஆண்கள் செய்தார்கள். ஃபாலு அப்படின்னா அவர்கள் செய்தார்கள், அதாவது ஆண்களை குறிக்கக்கூடிய வர்பு அது. அதுக்கடுத்து பாருங்கள், ஃபாலத் அவள் செய்தாள். முதல் நம்ம ஃபால அப்படின்னா அவன் செய்தான்னு சொல்கிறோம். அடுத்தது ஃபாலத் அவள் செய்தாள். ஃபால் ஃபாலதா அந்த இரு பெண்கள் செய்தார்கள். ஃபாலத் ஃபாலத்தா. ஃபால்ன ஃபால்ன அப்படின்னா அந்த பெண்கள் பல பேர் செய்தார்கள் அப்படின்னு வரும். அடுத்தது ஃபால்த நீ செய்தாய், ஒரு ஆணை பார்த்து சொல்லும்போது நீ செய்தாய் ஃபால்த. ஃபால்துமா நீங்கள் இரு ஆண்கள் செய்தீர்கள் ஃபால்துமா. ஃபால்தும் நீங்கள் செய்தீர்கள், பல பேர் ஆண்களை குறிக்கக்கூடியது. அடுத்தது வந்து ஃபால்தி நீ செய்தாய், ஒரு பெண்ணை பார்த்து சொல்லும்போது நீ செய்தாய் ஃபால்தி. ஃபால்துமா இது ரெண்டுக்கும் சேம் வேர்டு தான் நான் முதல் சொன்னேன். ஃபால்துமாங்கிறது நீங்கள் இரு ஆண்கள், நீங்கள் இரு பெண்கள், அந்த ரெண்டுக்குமே ஒரே காமன் வேர்டு தான் ஃபால்துமா. அடுத்தது ஃபால்துன்ன நீங்கள் செய்தீர்கள், அதாவது பல பேர் பெண்கள் சேர்ந்து ஒரு வேலை செய்திருந்தால் அதை வந்து ஃபால்துன்ன அப்படின்னு சொல்லுவோம். ஃபால்து நான் செய்தேன்.
ஃபால்னா நாங்கள் செய்தோம். இதில் வந்து இரண்டு பேரை குறிக்கக்கூடியது கிடையாது. நான் நாங்கள் அல்லது நாம் அப்படின்னாவே ஒன்றுக்கு மேலே இருந்தாலும் அது ஒரே வார்த்தை தான். ஃபால்னா நாங்கள் செய்தோம் அல்லது நாம் செய்தோம் அப்படிங்கிற மாரி வரும். ஸோ இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மெட்டு. இதை வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஃபால ஃபாலா ஃபாலு ஃபாலத் ஃபாலத்தா ஃபால்ன ஃபால்த ஃபால்துமா ஃபால்தும் ஃபால்தி ஃபால்துமா ஃபால்துன்ன ஃபால்து ஃபால்னா. இந்த ஃபாலா இருக்குது பாருங்கள். இது குரானில் வந்து அலம் தர கைஃப ஃபால ரப்புக்க, அவன் எப்படி அந்த இதை அணுகினான், அதை செய்தான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? யானைப்படைகளை அவன் என்ன செய்தான் என்பது தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. அதில் ஃபால அப்படின்னா செய்தான், இறைவன் செய்தான், அங்கே வந்து ஃபால அப்படின்னு வருது. அதேமாரி மற்ற இடங்கள்லையும் குரானில் வரக்கூடிய வார்த்தைகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஞாபகத்துக்கு வரும். ஸோ இது வந்து ஸ்டாண்டர்டாக நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு ஃபார்மெட்.